கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த மாலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேத பகுதி வாசிக்க கேட்கலாம். ஏசாயா 66ஆம் அதிகாரம் 13, 14 ஆகிய வசனங்கள். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன். நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். நீங்கள் அதை காணும்போது உங்கள் இருதயம் மகிழ்ந்து உங்கள் எலும்புகள் பசும்புல்லை போல செழிக்கும். அப்பொழுது கர்த்தருடைய ஊழியக்காரரிடத்தில் அவருடைய கரமும் அவருடைய சத்துருக்களிடத்தில் அவருடைய சினமும் அறியப்படும். எனக்கு பிரியமான தேவனுடைய ஜனமே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உங்களை உங்களுடைய தாய் புரிந்து கொண்டு தேற்றினால் எப்படி ஒரு தேற்றரவை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களோ அந்த மாதிரி ஒரு தேற்றரவை உங்களுக்கு இன்னைக்கு கொடுப்பேன்னு சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அந்த மாதிரி ஒரு தேற்றரவை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உணரும் பொழுது ரெண்டு காரியம் நடக்குமா. ஒன்று, கர்த்தருக்கு ரெண்டு கரம் இருக்கு இல்லையா, அவருடைய வலது கரம் உங்களோட கூட இருந்து உங்களை தேற்றி உங்களை comfort பண்ணுறதை நீங்கள் பார்ப்பீங்க. ரெண்டாவது, அவருடைய இடது கரம் உங்கள் சத்துருக்களுக்கு விரோதமாக செயல்பட்டு அவர்களை அழிக்கிறதை நீங்கள் பார்ப்பீங்க. இதே காரியம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நடந்திருக்கு பாருங்களேன். நீங்கள் யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக நடந்து கொண்டிருந்த அந்த மேகஸ்தம்பம் விலகி அவர்களுக்கு பின்னாக நின்றதுன்னு பார்க்குறோம். எகிப்தியரையும் இஸ்ரவேலரையும் ஒருவரோடு ஒருவர் சேரக்கூடாதபடி அந்த மேகஸ்தம்பம் நடுவாக நின்று ஒரு பக்கத்தில் எகிப்தியர்களுக்கு அது இரவை இன்னும் அந்தகாரமாக்கினதுன்னு பார்க்குறோம். இன்னொரு பக்கத்தில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அது வெளிச்சத்தை கொடுத்தது அப்படின்னு பார்க்குறோம். பாருங்க, ஒரே தேவன் தான் ஒரு பக்கத்தில் சத்துருக்களை கலங்கடிக்க பண்ணுகிறார், ஒரு பக்கத்தில் பிள்ளையை தேற்றுகிறார், பிள்ளைக்கு வழி காட்டுகிறார், பிள்ளையை நடத்துகிறார். இந்த மகிமையோடு தேவன் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்பட்டிருக்கிறார். எந்த பிரச்சனையை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறீங்க, யார் உங்களை பின்தொடர்கிறாங்கன்னு நினைத்து கலங்கி கொண்டிருக்கிறீங்க, இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பயப்பட தேவையில்லை, நீங்கள் கலங்க தேவையில்லை. உங்கள் அம்மாவை போல் உங்களோட கூட இருந்து தேற்றுகிற ஒரு தேவன் உங்களுக்கு உண்டு. அவர் சொல்கிறார், அந்த மாதிரி உங்களை தேற்றும் பொழுது உங்களுக்கு வழி உண்டாகும். நீங்கள் நடக்க வேண்டிய பாதையை உங்களுக்கு கர்த்தர் காட்டுவார். உங்கள் பாதையிலெல்லாம் உங்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்த உங்கள் பிரச்சனைகளையும் உங்கள் சத்துருக்களையும் அவர் டீல் பண்ணி அதுக்கு ஒரு முடிவை கட்டுவார். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். கேட்ட உம்முடைய வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தையின்படியே ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் அம்மாவாக இருந்து எங்களை தேற்றி நாங்கள் நடக்க வேண்டிய வழியை எங்களுக்கு காட்டி எங்களை நடத்துங்க. எங்கள் சத்துருக்களை, எங்கள் எதிராளியாகிய சாத்தானை நீங்கள் சிதறடித்து அவனை கலங்க பண்ணி அவனை இல்லாமற் போக பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.